ஹை வாங்க, காலை வணக்கம். பாருங்கள், வடகம் ரெடி பண்ணுறது எப்படி. 2 கிலோ அரிசி ஊற வச்சுருக்கேன். 300 கிராமு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பெருங்காயம், சீரகம், மிளகு. ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கிறது, அதனால் கொஞ்சம் சீரகம் மிளகெல்லாம் சேர்த்திக்கிறேன். வாங்க, இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், கேஸில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த கரண்ட் அடுப்பில் ஜவ்வரிசி வேகிறதுக்கு தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இதில் ஜவ்வரிசி கொட்டி வேக வச்சு இந்த தண்ணியில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளார மாவு அரைச்சிக்கலாம். கிரைண்டர்லையாவது மிக்சிலையாவது நல்லா நைஸாக அரைச்சிட்டு மாவு ஊற்றி கிளறக்குள்ளே பெருங்காயம் போடணும், சீரகம் போடணும், மிளகு தட்டி போடணும், ஒன்றும் பாதியமாக. அப்புறமேலு பச்சை மிளகா வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சிக்கிட்டு தான் மாவே அரைக்கணும். வாங்க பார்க்கலாம். உப்பு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். வாங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பார்க்குற அனைவருக்கும் நன்றி. என் சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எதுக்கு நான் இப்படி செய்கிறேன்னா, நீங்கள் ஒன்றாவே வேக வச்சுக்கலாம். நான் வந்து டைம் ஆயிடுச்சு, வெயில் வந்துருச்சு, 7 மணி ஆயிடுச்சு. அதனால் வெயிலுக்கு முன்னே செய்யணுங்கிறனால அந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இந்த கரண்ட் அடுப்பில் இந்த ஜவ்வரிசி வெந்துடும். அதுக்காக சீக்கிரமாக செய்கிறேன். நீங்கள் தண்ணி கொதிக்கிற தண்ணியிலே போட்டிங்கன்னா வெந்துடும். நல்லா ஜவ்வரிசி வேகணும். வாங்க பார்க்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு, தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு கை நிறைய உப்பு போட்டுக்கிறேன். 2 கிலோ அரிசி ஸ்பூன் போடுங்க பெருங்காயம். நான் பச்சரிசி எல்லாம் பெரியவங்க சாப்பிட்டா வாய்வு தொல்லை. 2 ஸ்பூன் போட்டுட்டேன். நீங்களும் 2 சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் சீரகம் போட்டுக்கலாம். மிளகு நான் குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றதுனால மாவுலேயே போட்டு அரைச்சிட்டேன். சீரகம் போட்டுட்டேன். சீரகம் ஒரு 4 ஸ்பூன் போட்டுட்டேன். மாவெல்லாம் அரைச்சாச்சு, ஜவ்வரிசி வெந்துருச்சு, தண்ணி கொதிக்குது. இனிமேல் தான் வேலையே. இதை கலக்கி கட்டி இல்லாத ஊற்றி கலக்கி இதை ஆறுறதுக்குள்ளே போய் புழிஞ்சு விடணும். இதுதான் சரியான வேலைங்க. ஆனால் வருஷத்துக்கு வச்சுக்கலாம் வத்தல், பஞ்சம் இல்லாத. கேக்குள்ளெல்லாம் பிள்ளைங்கள்லேருந்து நாம் வரைக்கும் கலந்து சாப்பிடலாம். ஸ்டவ் ஸ்லோ பண்ணி அதுக்குள்ளே பிடிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சிருச்சு இல்லைங்களா, ஊற்றணுன்னு மாவு வந்துருச்சு பாருங்க. அப்படியே கட்டி பிடிச்சிரும். உடனுக்குடன் நம்ம இதை நல்லா கலரணும். இந்த மாவு வேகணும். சுசு சுசு கிளறவே முடியல. வேர்த்து பாருங்க, தொப்பரையே நனைஞ்சிட்டேன். எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. வத்தலுங்கிறது ஈஸி கிடையாது. கொஞ்சமாக செய்யலாம். இது எனக்கு கொஞ்சமாக வருஷத்துக்கு டைம் இல்லை, மெட்ராஸ் போகணும். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக 2 நாளைக்கு ஒரு தரம் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கூட போட்டுக்கலாம். எங்கே பார்க்குறீங்களே என் வீடியோவை, வேலை சரியாக இருக்குது.
சும்மா டெய்லி அரை அரை கிலோ போட்டு விட்டுருந்தா இவ்வளோ கஷ்டம் வராது. ஒட்டுக்கோ 2 கிலோ ஜவ்வரிசி ஒரு 300, 2.5 கிலோ எல்லாம் பக்கமாக வந்துருச்சு. இந்த வாரம் கிண்டவே முடியல. இது அப்படியே ஒரு கட்டி விடாத கிண்டிடணும். எங்கள் பையன் பாப்பாவும் புளி போகிறோம். இந்த துணியில் நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும். பாருங்க, 5 மணிக்கு எழுந்திரிச்சு 11 மணி ஆக போகுது. இந்த மாதிரி காட்டன் துணியில் எடுங்க. நான் ரேஷன் கடை துணியில் எடுத்து புளிஞ்சேன், அதெல்லாம் பெருசு பெருசாக வந்துச்சு. இந்த மாதிரி காட்டன், இந்த மாதிரி வெள்ளை துணியில் புளிங்க, நல்லா வருது. எங்கள் மாதிரி வில்லேஜில் மாட்டிக்கிட்டு அச்சு எடுத்துகிட்டு வர மறந்துட்டு, முறுக்கு அச்சு. இதில் சின்னதாக பாருங்கள், அடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அப்படியே முறுக்கு மாதிரியே வரும். இதை எடுத்து பார்ப்போம், புளியுது பாருங்க, எவ்வளோ அழகாக அப்படியே முறுக்கு மாதிரி. இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு இப்படி போடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஃபைனல் ஆக போகுது. அங்கே போட்டிருக்கோம், அங்கே போட்டிருக்கோம், இங்கே போட்டிருக்கோம். வெயில் அடிக்குன்னு இங்கே வந்து நிழல்ல உட்காந்தோம், இங்கே வெயில் வந்துச்சு. ஃபைனல் அவ்வளோதான், முடிய போகுது. அளவுக்கு மீறி வெயில் பாருங்கள். வத்தல் போட்டு சூப்பராக காஞ்சிட்ருக்கு. கட்டையில் போட்டிருக்கோம், அந்தாண்ட கீழே போட்டிருக்கோம். இதெல்லாம் பாப்பா போட்டது, அது நான் போட்டது, இதெல்லாம் பாப்பாவும் நானும் போட்டிருக்கோம். வத்தல் காஞ்சிட்ருக்கு. வாங்க, காஞ்சி பின்னாடி பொரிச்சு சாப்பிட்லாம். வெயில் வெயில் வெயில், அப்பா எப்பா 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 எப்பா.
போட்டு எடுத்து சுற்றி வச்சு இப்போது இதை வந்து பாருங்க, அப்படியே இருக்கும். இப்போ இதை தண்ணி தெளித்து இதுலேருந்து எடுக்கணும், இல்லை அப்படியே பக்கெட்டில் கூட முக்கி விட்டுடலாம். வாங்க, தண்ணி தெளித்து எடுக்கலாம். பாருங்க, இப்போ தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்படி தண்ணி நல்லா ஊறுற மாதிரி தெளிச்சுக்கணும். பாருங்க, அப்படியே சொல சொல அப்படியே வந்துடும். ஊறுனா அப்படியே வரும் பாருங்க. பார்த்தீங்களா? எல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாம். வாங்க, நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. எல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாம்.
பாருங்க, வத்தல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி தெளித்து இப்படி தான் எடுக்கணும். பாருங்கள், எங்கள் குட்டி பாப்பா எவ்வளோ அழகாக எடுக்கிறான்னு. நல்ல ஹெல்ப்பு. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு வந்தா, சாப்பிட்டா. பாருங்கள், அழகாக எடுக்கிறா. இப்போ அதே மாதிரி எடுக்கணும். எவ்வளோ அழகாக எடுக்கிறா பாருங்கள். அப்படியே வந்துடும். தண்ணி தெளித்து விட்டுட்டிங்கனாவே சூப்பராக வந்துடும். ஒரு வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. 2 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா கூட நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா அருமையாக இருக்கும். நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் வத்தல். நமக்கும் இப்போ அவசரத்துக்கு ரொம்ப யூஸ் ஆகும் இந்த வத்தல். வாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். என் குட்டீஸ் எடுக்கிறா. என் குட்டீஸுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். ஒரே ஒரு புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இதை பார்த்துட்டு ஒரு கமாண்ட் செஞ்சு பார்த்துட்டு கமாண்ட் போடுங்க. வெயில் நல்ல வெயில், வில்லேஜு டவுனு இதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. வசதி இடம் வெயில் இருக்கிறவங்க இந்த வெயிலுக்கு நல்லா பண்ணலாம். தண்ணி தெளிச்ச உடனே எல்லாம் க்ளீனாக ஆயிடுச்சு. வத்தல் பாதி வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா திருப்பி இப்போ வெயில் எடுத்து வச்சிடலாம். ஃபுல்லாக நல்லா காயட்டும். சாயந்தரம் வரைக்கும் நல்லா காயட்டும். காஞ்சி பின்னாடி பார்க்கலாம். பாருங்கள், வத்தல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சென்னைக்கு பேக்கிங் ஆகிட்டு இருக்குது. மணி ஆயிடுச்சு. இப்போயே நைட்டு 9 மணி, காலைல 6:30 மணி பஸ்ஸு. பாருங்கள், எங்கள் மாமா வீட்டு தோட்டத்துலேருந்து சப்போட்டா பழம் கொண்டாந்து கொடுத்தாங்க. டைரெக்டாக பறித்து காயாக கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இது அப்படியே பழுக்கும் எல்லாம். பாருங்கள், ஒவ்வொரு காய் காயாக கொடுக்க சொன்னேன். ஒரு 3 கிலோவுக்கு 4-5 கிலோவே இருக்கும். கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இப்போ பேக்கிங் பண்ணணும். இப்போ தான் கடலக்காய் வந்தது. பாருங்கள், கடலக்காய் அரை மூட்டை கடலக்காய் 1600 ரூபாய் அரை மூட்டை காஞ்ச கடலக்காய். அவங்களே காய வச்சு கொடுத்துட்டாங்க. சும்மா இப்போ அதில் கொஞ்சம் மட்டும் உரித்து, ஒரு முறம் மட்டும் உரித்து, ஒரு 2 கிலோ உரித்து எடுத்துகிட்டு போகணும். இப்போ அதை உட்காந்து உரிக்கணும். மணி 9 மணி ஆயிடுச்சு. இன்னும் பாருங்கள், இது அடியிலெல்லாம் இருக்குது. அது இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பேக்கிங் பண்ணிட்டு கிளம்பிடணும். பஸ்ஸு கார் அடுத்த மாதம் லீவில் கார் வரக்குள்ளே காரில் எல்லாம் எடுத்து போட்டுட்டு போயிடணும். வாங்க, சென்னைக்கு ரெடி ஆகலாம். இங்கே பாருங்க, சென்னை கிளம்புற அதெல்லாம் ரொம்ப பிஸி. ஒன்றுமே பண்ணல. இனிமேல் தான் பாருங்க, 8 மணி ஆயிடுச்சு. இனிமேல் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் குளிக்கணும். வாங்க, வத்தல் ரெடி ஆயிடுச்சு. சரி, இங்கே ஒரு வீடியோ பண்ணிடலாம், வத்தலை இங்கே டேஸ்ட் பண்ணிடலான்னு பொறிக்க பேத்தி வறுத்து கொடுக்க சொல்லிட்டேன். பாருங்க, பொரிக்கிறோம். எல்லாம் பேக்கிங் அங்கே இருக்குது, அதை எடுக்கிற வீடியோ. இங்கே வா, இங்கே காமி பொரியுது. இங்கே பாருங்க, என்ன சூப்பராக பொரிஞ்சிருக்குன்னு. செம்ம வத்தல். இன்னும் நல்லாவே காயல, இதுக்கு இன்னும் ஒரு நாள் காய வைக்கணும். சரி, இருந்தாலும் இங்கே வீடியோ பண்ணலாம் ஒரு வீடியோ. பாப்பா வத்தல் வேணும்னா. சரி பாருங்க, அப்படியே போட்ட உடனே அப்படியே பஞ்சு மாதிரி. இன்னும் ஒரு நாள் காயணும். இருந்தாலும் பாருங்க எப்படி இருக்குன்னு. காமி காமி. இங்கே பாருங்க, அப்படியே போட்ட உடனே அப்படியே சொல சொலையா செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ரொம்ப ஈஸியான மெத்தேடு. நீங்கள் கிரைண்டரில் மாவு அரைக்கலைன்னா கூட மிஷினில் மாவு அரைச்சிட்டு வந்து ஜவ்வரிசியில் கலந்து செய்யுங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. வாங்க, செம்மையாக சாப்பிட்லாம். காலையிலேருந்து ஒரு சரியான வேலை. அப்பா வாயில் இருக்கக்குள்ளே கரையுது. வந்துட்டு தங்கம். எங்கள் பாப்பா பார்த்துட்டு இருக்கா, அவளுக்காக தான் பொரிச்சேன். பேராண்டிக்கெல்லாம் பேக்கிங் பண்ணிட்டேன், மகனுக்கு மருமகளுக்கெல்லாம். செம்ம சூப்பர். வாங்க, வில்லேஜ் வத்தல் சூப்பராக சாப்பிடலாம். செம்ம சூப்பர். வாயில் வைக்கக்குள்ளேயே கரையுது. அருமை. சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க.